எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
தமிழ்நாடு மேல ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு வன்மத்துல இருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தப்பு பண்ணவனே பயப்படல, எதிர்த்து கேட்க ஏன் பயப்படணும்? தைரியசாலிதான் தினம் தினம் வாழுவான். நீங்களும் அப்படிதான் வாழணும்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து ஒன்றிய நிதி அமைச்சரா ஆகியிருந்தாலும் தமிழ்நாடு மக்களுக்கு துரோகியா இருக்க நிம்மி மாமியை பத்தியும் நமக்கு நல்லாவே தெரியும்.
என்ன கொடுமை சார்.
நாம கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு வெறும் 29 பைசா திருப்பி கொடுக்கறதுல இருந்து தமிழ் மொழிக்கு நிதியை கம்மியா கொடுக்கறது, நிவாரண நிதி கொடுக்காததுன்னு எவ்வளவோ இருக்கு.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கும் இந்த பட்ஜெட்லயும் நிதி கொடுக்கல.
இப்படி பண்றீங்களம்மா.
மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கான விரிவான திட்ட அறிக்கையை தமிழ்நாடு அரசு 13/4/2017 அன்னைக்கு 63,246.4 கோடி மதிப்பீட்டுல தயார் பண்ணி ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சக ஒப்புதலுக்காக சமர்ப்பிச்சிருந்தாங்க.
செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன்.
ஆனா பாஜக ஒன்றிய அரசு இப்போ வரைக்கும் ஒரு பைசா கூட நிதி கொடுக்கல. கிட்டத்தட்ட 7 வருஷமா ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம் ஒப்புதல் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க.
உங்களுக்கு யாருக்குமே அறிவு இல்லையா?
இதுவரைக்கும் பிப்ரவரி 2019 இருந்து ஜூன் 2023 வரைக்கும் 12 முறை பிரதமர் அலுவலகத்துக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியும் 2024-25 ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கையில கூட சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி கொடுக்கல.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
ஆனா வார்த்தைக்கு வார்த்தை ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்துதான் மெட்ரோ கட்டுறோம்னு கிரெடிட் மட்டும் திருடுறானுங்க பாஜக. ஆனா ஒண்ணு, அல்வா கிண்டின மாமியோட போட்டோவை ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல காட்டும் போது வெக்கப்பட்டு கண்ண மூடுன மாதிரி தமிழ்நாடு மக்கள் கேட்கிற கேள்விகளை அவமானப்பட்டு மூஞ்சிய மூடுற காலமும் வரத்தான் போகுது.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா ஜொலிக்கிற.
திடீர் பெருமழை, அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவால் 3 கிராமமே மண்ணில் புதைந்து 200க்கும் மேற்பட்ட மக்களை இழந்து நாடே கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறது. கேரள மாநிலம் vayanad மக்களுக்காக.
எஸ் எஸ் ஸ்ரீராம், இப்போ ராகுல் காந்தி வராத வரைக்கும் எங்க எங்க அப்படின்னு கேட்கறது, இப்போ வந்த பிறகு அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
முதலில் திருச்சி வேலுசாமி உங்கள்கிட்ட இருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். vayanad நிலச்சரிவு விவகாரத்துல மழையோட அளவு பற்றி முன்பே மத்திய அரசு எச்சரித்து விட்டது அப்படின்னு அமித்ஷா குறிப்பிடுறாரே.
அந்த மாதிரி ஆளை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கியா?
அதாவது நாம் விவாதத்திலாவது கொஞ்சம் நாகரிகங்கிறது அதை பின்னுக்கு தள்ளலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சொல்லிட்டாங்க வெளிப்படையாவே. அமித்ஷா சொல்றார் நான் முன்னாலே எச்சரிச்சேன்னு. அந்த முதலமைச்சர் சொல்லிட்டார் இது பச்சை பொய், எங்களுக்கு சொல்லவே இல்லைன்னு. அப்படியே அவர்கள் முன்னாலே சொன்னதா வைத்துக் கொள்வோம். நிலச்சரிவையோ அல்லது பூகம்பத்தையோ புயலையோ யாராவது தடுக்க முடியுமா? முடியாது. அதற்கப்புறம் நிவாரணப் பணிகளில் எப்படி போகிறது, அதில் அரசியல் பார்க்காமல் அதை கடந்த அந்த மக்களோட மக்களாக யார் நிற்கிறார்கள் என்பதை தான் பார்க்கணும். நீங்க கடந்த கால வரலாறுலாம் அதை பார்த்தா தான் புரியும். அது இன்னைக்கு இயற்கை பேரிடர் என்பது ஒரு புயலோ பூகம்பமோ எரிமலை வெடிப்பதோ அல்லது சுனாமியோ இதை யாராலும் தடுக்க முடியாது என்பது உண்மை.
இது
கலக்கிட்டல.
ஆனால் அது வந்ததற்கு பின்னாலே அதை எப்படி ஒரு அரசாங்கம் எதிர்கொள்கிறது என்பதை தான் நாம் பார்க்க முடியும்.
ஐயா, பேரெல்லாம் டெரரா தாயா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உதாரணத்துக்கு சொல்ல போனால் பல ஆண்டுகள், நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைக்கு இலங்கையும் தமிழகமும் கூட ஒரே நிலப்பரப்பாகத்தான் இருந்ததாக சொல்லுகிறார்கள். அது லெமுரியா கண்டம் என்று சொல்லுகிறார்கள்.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
அதில் பஃறுளி ஆறு ஓடியது, அதாவது மேருமலை என்று மலை தொடர்ந்து இருந்ததெல்லாம் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு கடலுக்குள்ளே போனால் அதெல்லாம் இருக்கிறது. ஒரு சுனாமி ஒரு பெரிய நிலப்பரப்பையே துண்டாடி ரெண்டாக மாட்டுகிற போது இதை தடுக்கிற சக்தி மனிதர்களுக்கு இல்லை. அதை போலத்தான் இந்த நிலச்சரிவு என்பது நீங்க 1,00,000 கோடியை கொட்டி கொடுத்தாலும் கூட அதை தடுக்க முடியாது என்பது உண்மை. சரி, நான் என்ன கேட்கிறேன், முதலமை அவங்க எச்சரிச்சாங்கல்ல, மத்திய அரசுக்கு எவ்வளவு மீடியா இருக்கு, அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இது பச்சை பொய் இல்லையா? இவ்வளவு பெரிய விபரீதம் நடக்க போகிறது என்பது மத்திய அரசுக்கு முன்கூட்டியே தெரிந்து நாம் சொன்னோம் என்று சொல்லுகிறார் அல்லவா? ஏன் ஒரு தொலைக்காட்சியில் எங்க சொல்லல? மத்திய அரசுக்கு அந்த வசதி எல்லாம் இல்லையா?
வா, இதோட நிறுத்திக்க.
ஆல் இந்தியா ரேடியோவில் சொல்லாமல்ல, ஏன் சொல்லல? ஆகவே அவர் சொல்லுவது பழியை இடமாற்றி போடுவதற்கு, பழியை தன் மீது இருந்து மற்றவர்கள் மீது போடுவதற்கு பயன்படுமே ஒழிய இது மனிதாபிமானமற்ற செயல். இந்த நேரத்தில் நடந்துவிட்டது என்பதால் மாநில அரசோடு மத்திய அரசும் இரண்டர கலந்து அந்த மக்களுக்காக மக்களோடு மக்களாக நின்று அவர்களுக்கு உதவுவோம் என்றுதான் மத்திய அரசின் சார்பில் சொல்லியிருக்க வேண்டும்.
நல்லா மாட்டிக்கிட்டோம்.
அதை மாநில அரசும் ஏற்றுக்கொண்டு இருவரும் சேர்ந்து அந்த உதவிக்கு போயிருக்க வேண்டுமே ஒழிய நான் சொல்லிட்டேன் அவங்க செய்யல என்று சொல்வது நாகரிகம் தெரிந்த அரசியல்வாதிகளை முகம் சுளிக்க செய்கின்ற ஒரு செயல்.
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
இதை எப்படி சொல்லிவிட்டால் மட்டுமே தடுத்து நிறுத்திவிட முடியுமா?
இல்ல, இப்போ மத்திய அரசு கொடுத்த எச்சரிக்கைய கேரள அரசு முழுமையா படிக்காததுனாலதான் இது பிரச்சனை ஆயிருக்கா?
நான் கேட்கிறேன், நீங்க கட்டடம் கட்டினீங்க, பாராளுமன்ற கட்டடம் 6 மாசம் ஆகல, ஒழுகுதே, அதையே கட்டுப்படுத்த முடியல. அப்ப நிலச்சரிவை நீங்க கட்டுப்படுத்துவீங்களா?
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
மத்திய அரசோட எச்சரிக்கைய முழுமையா கேரள அரசு படிக்காததன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை அப்படின்றது எழுந்திருக்கா, அல்லது இது தடுக்கப்படல அப்படின்றது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கா?
புரியல. இல்ல, நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கல. நீங்க இப்ப நீங்க மடை மாத்துறீங்க, நீங்க மடை மாத்துறீங்க, நீங்க மத்திய அரசு மந்திரி போல பேசுறீங்க. அவர்கள் சொன்னோன்னு சொல்றாங்கல்ல, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இல்லையா?
சார் இல்ல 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 இல்ல, நான் மத்திய அரசோட மந்திரி மாதிரி எல்லாம் பேச
ஏய்யா
சும்மா
ஏன் சொல்லல? அவங்க தொலைக்காட்சியில சொல்லிருக்கலாம்ல, ஆல் இந்தியா ரேடியோல சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல?
இல்ல இல்ல, நீங்க வந்து இல்ல உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சாயம் பூசணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கீங்க போல.
ஆகவே இது உண்மை அல்ல, உண்மை போல தோற்றமளிக்கின்ற ஒரு பச்சை பொய்.
இவன் திருந்தவே மாட்டான்பா.
எதுங்க?
இல்ல, ஏதோ ஒரு சாயம் பூசணும்னு ஒரு முடிவு பண்ணிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
நான் கேக்குறது இப்போ பேசு பொருளாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயத்தையும் நான் கேள்வியா முன்வைக்கிறீங்க.
இல்ல இல்ல, நீங்க நான் முன்னாலே சொன்னதுக்கு அப்புறமா அதை கேட்டால் அது சாயம் பூசுவதல்ல. நான் நினைக்கிறத வெளிப்படையா பேசுறேன்.
இல்ல, மத்திய மந்திரி போல பேசுறதுன்னா அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன சார்?
நான் முதல்லயே சொல்லிட்டேன், மத்திய அரசுக்கு மாநில அரசை விட அதிக வாய்ப்பு வசதிகள் இருக்கு. அதை ஏன் அவர்கள் சொல்லலன்னு கேட்கிறேன்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
அட பாவிகளா,
அவர்கள் ஏன் அதை பயன்படுத்தல? மத்திய அரசு கட்டுப்பாடு தான் தொலைக்காட்சி இருக்கு, மத்திய அரசு கட்டுப்பாட்டு தான் ஆல் இண்டியா ரேடியோ இருக்கு. அவர்கள் எச்சரிப்பை விட்டுட்டு மாநில அரசுக்கு சொல்வதோடு பணி முடிந்து விட்டதா? அப்படி சொல்லுகிறார் என்றால் அந்த நாற்காலியில் அமர்வதற்கான தார்மீக உரிமை அவர்களுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
மனிதாபிமானத்தோட பேசணும். இந்த நேரத்தில் போய் அவர் குற்றம் இவர் குற்றம் நான் சொல்றது
சரி. அதான் இப்போ இதே தான் உங்கள்கிட்ட நான் கேள்வியா வைக்கிறேன் திரு எஸ் எஸ் ஸ்ரீராம். இப்ப மாநில அரசு மீது மத்திய அரசோ, மத்திய அரசு மீது மாநில அரசோ பழி போடுறதுக்கான நேரம் இது இல்ல அப்படின்னு பினராயி விஜயன் குறிப்பிடுறாரு. இது மூலமா என்ன விஷயத்த சொல்ல நினைக்கிறாரு?
Good question.
உங்களை நம்பி 10 வருஷம் ஆட்சியில கொடுத்து நீங்க ஒன்றும் பண்ணலன்றது சொன்னா என்ன தப்பு?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா.
அது தப்பு இல்லையே.
வம்புல மாட்டுறதுக்கு அவனே வாயை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
அதுவும் இதை வந்து 2020 Kerala state disaster management and authority அவங்க சொல்லியிருக்காங்க, 4000 குடும்பங்கள் இந்த vayanad டில் இந்த லேண்ட்ஸ்லைடு இருக்கக்கூடிய இடத்துல இல்லீகலாக ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க.
ரதத்துல இருந்தீங்களா?
இப்ப இந்த பொண்ணு உங்களை கூப்பிட்டுச்சுங்களே, அந்த மாதிரி நாளைக்கு ஊரே உங்களை
அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டலங்க. Kerala state disaster management authority அவங்க அவங்களுடைய ஓன் கவர்மெண்ட் ஆட்கள் சொல்லியும் இந்த அரசாங்கம் காதில் விழாத செவிடர்களை போல் இருந்தால் அதை சொன்னா கோபம் மட்டும் வந்தா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மக்களை திண்டாட விட்டுட்டு நீங்க ராஜ கோபுரத்திலையும் எல்லா அமைச்சர்களும் கேரளா அமைச்சர்களும் நிம்மதியா வீட்டில் இருக்கீங்க.
அட அறிவு கிட்ட மூதேவி,
உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்க அந்த மாதிரி செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. அதுல அதுக்கு நீங்க கோவப்படணும்.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
இத மத்திய அரசாங்கம் சொன்னதுல உங்களுக்கு கோபம் வந்தா அது உங்களுடைய அண்ணன் சொன்னதுல தான் முகம் சுளிக்க வைக்கிறது, நமக்கு முகம் சுளிக்க வைக்கிறது.
அட அறிவு கெட்ட சங்கி, உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களும் அந்த இடத்தில் உண்டு.
அதைத்தான் சரி பண்ண முடியல.
தைரியமா கேளுங்க, பயப்படாதீங்க. தைரியமா கேளுங்க.
சொன்னா போதுமா?
தைரியமா கேளுங்க, நீங்க தைரியமா கேளுங்க.
பயப்படாதீங்க. முடிஞ்சு போச்சா?
இன்னும் உங்க தலைவர்
பயம் எல்லாம் கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு என்ன பயம்? நீங்க வேணா பயப்படணும்.
நான் பேசுற வரைக்கும் நீங்க பேசாம இருங்க.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
நான் சொல்றது கேட்டுருங்க.
தாராளமா கேட்கிறேன்.
இதே ஃபாரஸ்ட் மினிஸ்டர், இதே கம்யூனிஸ்ட் ஃபாரஸ்ட் மினிஸ்டர் 2021 K Raju என்ன சொல்றாரு அசம்பிளில? எங்களால அந்த இல்லீகலா உட்கார்ந்தவங்களை எடுக்க முடியல, ஏன்னா மத சாயல் இருக்கக்கூடிய அமைப்புகள் எங்களை தடுக்கிறது.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா?
எங்களால் ஒன்னும் செய்ய முடியவில்லை. அந்த மதம் என்பதை என்னன்றது மக்களுக்கு தெரியும். ஆகையினால முழுக்க முழுக்க ஒரு இயலாமை, அந்த அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமோ அந்த கம்யூனிஸ்டுகளோ ஒன்னும் பண்ணாம
ஓ, இதிலேயும் மதச்சாயமா?
ஏய், நீ பேசாம இருடா.
முதல்ல நீ பேசாதடா.
சத்தியமாக 23, 24, 25, 26 4 நாளும் மத்திய அரசாங்கம் கொடுத்த உங்களுடைய வார்னிங்க நீங்க கேட்காம பண்ணிட்டு
கூடிய சீக்கிரம் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
உடனே வந்து பேரிடரை அனுபவிக்கணும், இந்த பேரிடரை அறிவிக்கணும், 1000 கோடி பணங்கள் வேணும், பிணத்தை வைத்து பணம் கேட்கும் அரசாங்கமாக மாறுகிறது.
இல்ல, ஆரஞ்சு அலர்ட் தான் விடுக்கப்பட்டது. இந்த அளவுக்கு தீவிரமான இல்ல தீவிர
எல்லாரும் சுத்தி வளைங்க, இவனை ஓட விடக்கூடாது. பொண்ணாத்தா வாடி ஓடி.
நீங்க இதுக்கு மேல உங்களுக்கு என்ன தீர்வு வேணும்? அவங்களோட ஓன் கவர்மெண்டே சொல்லுது இது வந்து தப்பா 4000 குடும்பம் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு கேரளா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லுது. என்னங்க பண்ணீங்க 4 வருஷமா?
தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார், என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். ட்ரை பண்றேன்.
1800 நாள் அந்த vayanad எம்பிங்க 1800 நாள் ஒரு நாள் கூட இந்த விஷயத்தை பத்தியோ ராகுல் காந்திக்கு தெரிந்திருக்கிறதோ தெரியலையோ, இல்ல பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? இவர்கள் எல்லாம் மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்கறதுக்கு என்னங்க தார்மீக பொறுப்பு இருக்கு?
கோவத்துக்கு அவனை துண்டு துண்டா வெட்டணும் போல இதுடா.
அவர்கள் பிணத்தை வைத்து பணம் கேட்பதுதான் இங்க இந்தி கூட்டணி, இந்தியான்னு பேரை வச்சுட்டு மக்களின் உயிரோடு விளையாடும் தான் இந்த இந்தி கூட்டணி.
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல கேள்வி கேட்டது பினராயி விஜயன். ஆனா ஏன் ராகுல் காந்தி கிட்ட போறீங்க? இப்ப அது வசதியா இருக்குன்றதுனாலவா?
ஏன்னா ராகுல் காந்தி தான், ஏன்னா இவரும் தானே சொல்றாரு, அண்ணன் திருச்சி வேலுச்சாமி தானே சொல்றாரு, இதுதான் இதுவா நேரம்னு.
சரி, பினராயி விஜயன் இப்படியான ஒரு பதில் சொல்றாரே அப்படின்ற கேள்வியை நான் தான் உங்கள்கிட்ட முன் வச்சேன்.
பினராயி விஜயன் இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. 2020 கேரளா ஸ்டேட் அத்தாரிட்டி சொன்னதுக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்க, இல்ல கம்யூனிஸ்ட் வந்தவங்களை பதில் சொல்ல சொல்லுங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
திரு ரவீந்திரநாத், முக்கியமா இப்போ vayanad நிலச்சரிவுல மீட்பு பணியில ஒத்துழைப்பு அப்படின்றது இருக்கா மத்திய மாநில அரசுக்கு நடுவுல?
ஒரு மிக துயரமான நிகழ்வு. கேரள மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிரச்சனை வந்து அரசியல் செய்வது சரியல்ல. இந்த எல்லோரும் இணைந்து போராடி அவர்களை மீட்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குது. பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது.
இப்போ வந்து கேரள அரசாங்கம் ஒன்றிய அரசை எதுவுமே குறை சொல்லலை. பினராயி விஜயன் வந்து ஒன்றிய அரசு எதையும் செய்யலை அப்படின்னா ஒரு குறை சொல்லலை.
நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அமித்ஷா அவர்கள் இது ஒன்று சொன்னது வந்து சரி கிடையாது. என்னன்னாக்க கேரள அரசாங்கம் நாங்கள் கொடுத்த எச்சரிக்கையை அவர்களுக்கு வந்து கவனிக்கவில்லை, அதனால தான் பாதிப்பு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து மிக மிக மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட். தேவையில்லாத ஒரு நேரம், அதாவது இந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு பிரச்சனை கிளப்புறாரு. குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கிறது, எரியிற வீட்டில் பிடிங்கிறது லாபம் நினைக்கிறதெல்லாம் பிஜேபியோட கொள்கை. இப்போ அந்த அடிப்படையில் தான் அந்த வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
விடக்கூடாது மாப்ள, விடக்கூடாது.
கடந்த காலங்களில் இதே ஒன்றிய அரசாங்கம் பல நேரங்கள் வந்து மக்களுடைய துயரத்தை பற்றி கவலைப்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல நேரங்கள் எடுக்கலை. உண்மையிலே சொல்ல போனாக்க அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கார்கில் பிரச்சனையில் ஆடு மாடு மேய்க்கிற பசங்க தான் பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்து ஊடுருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உளவுத்துறை ஃபெயிலியர்.
அம்சம் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
அதே போல் இருங்க, உளவுத்துறை ஃபெயிலியர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய கொரோனா உலகம் முழுவதும் பரவிய காலகட்டத்தில் ஊகானில் பாதிப்பு வந்துச்சு. அமெரிக்காவில் நிறைய பேர் இறந்துட்டு இருந்தாங்க, இத்தாலியில் இறந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்திலையும் கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து குஜராத் வர வச்சு மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான விருது கொடுத்தாங்க, அதாவது விருந்து கொடுத்தாங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு?
எனவே அப்படி ஒரு பொறுப்பற்ற செயலை அவங்க பண்ணாங்க. இரண்டாவது அலை உலகம் முழுவதும், இரண்டாவது மூன்றாவது அலைலாம் உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு ஏராளமான மக்கள் கொத்து கொத்தாக சாகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து கொரோனா கட்டுப்படுத்தி விட்டோம் என்று சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணாங்க.
Good morning boys.
வேற எல்லாம் வீடு மாதிரி நோய் நோய் கத்திக்கிட்டே இருக்கு.
நீ டேப் ரெக்கார்டை வேணா எட்டி உதைக்கலாம், ஆனா என்னோட ரெக்கார்டை உன்னால உடைக்கவே முடியாது.
இங்கே வந்து இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஆக்சிஜன் பற்றாக்குறைலாம் ஏற்பட்டு கூட மக்கள் இறந்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படி பார்க்கின்ற பொழுது பல நேரங்களில் பொறுப்பே இல்லாமல் குரங்குகள் ஆகப்பட்ட பூமாலை மாதிரி இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
அதே போலவே பிஜேபிக்கு இதை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான தார்மீக அருகதையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அதை சொல்றேன்னாக்க, மேற்கு தொடர்ச்சி, அதான் சொல்ல வரேன், மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக, அந்த வளங்களை பாதுகாப்பதற்காக, அந்த அழிவிலேருந்து பாதுகாப்பதற்காக 2-3 கமிட்டிகள் போடப்பட்டது.
இல்ல, எதை வச்சு சொல்றீங்க?
முக்கியமாக வந்து கஸ்தூரி ரங்கன் கமிட்டி, மாதவராவ் காட்கில் கமிட்டின்னு சொல்லிட்டு 2 கமிட்டிகள் போடப்பட்டது. கர்நாடகத்திலேயும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. ஆனால் வந்து கஸ்தூரி ரங்கன் குழுவை வந்து பரிந்துரை அவங்களை அமல்படுத்த முடியாதுன்னு சொன்னது பிஜேபி அரசாங்கம் தான். ஏன்னா அப்படி சொல்லின்ற ஒரு அரசாங்கம் வந்து இதை பற்றி பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது, அருகதை இருக்குது கேரளா கவர்மெண்ட்டை குறை சொல்றதுக்கு?
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
இப்போ வந்து உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி பேரிடர்கள் ஏற்படுகின்ற பொழுது, பேரழிவு ஏற்படுகின்ற பொழுது அதை வந்து மிக சிறப்பாக கையாளக்கூடிய அரசுல உலகத்திலே புகழ்பெற்ற நாடுனா கியூபா தான். கியூபாவுக்கு அடுத்து நல்ல பெயர் பெற்ற ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது வந்து கேரளா.
வரலாறு தெரியாத நாளாரிக்கெல்லாம் விளக்கு சொல்லி உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா.
சென்னையில் வெள்ளம் பாதிப்பு வந்தால் கூட போதிய உதவியை வந்து ஒன்றிய அரசு செய்யலை, எச்சரிக்கையில்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து ஒரு பகிரங்கமாக ஒரு இதை சொன்னார்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
அதனால அதெல்லாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ வந்து என்னன்னாக்க அவர்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்தோம்னு சொன்னாங்க. என்ன எச்சரிக்கை கொடுத்தீங்க? ஒன்றிய அரசு எதையுமே கொடுக்கவில்லை, அமித்ஷா கொடுக்கவில்லை. ஏதாச்சும் கடிதம் அனுப்பிச்சிங்களா? இல்லை வேற ஏதாச்சும் அப்புறம் திருச்சி வேலுசாமி சொன்ன அவர்கள் சொன்ன போல ஏதாவது தொலைக்காட்சி சொன்னீங்களா?
இல்ல, முன்கூட்டியே
வானொலி சொன்னீங்களா? எதுவுமே சொல்ல.
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
கேரள அரசு தயாராக இருந்தனால தான் ஏற்கனவே 3000 பேரை வெவ்வேறு முகாமில் தங்க வச்சிருக்காங்க. 24 மணி நேரத்தில் 200 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அடுத்த 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 372 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஒட்டு மொத்தமாக 48 மணி நேரத்தில் 572 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
Something wrong.
இதை பற்றி ஒன்றிய அரசு ஏதாச்சும் சொன்னிச்சா? நீங்கள் ஏதாச்சும் அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? எச்சரிக்கை செஞ்சீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் சொல்றீங்க? அதனால தான் பினராயி விஜயன் அவர்கள் அந்த மாதிரி எந்த விதமான எச்சரிக்கையும் செய்யலை என்று தெளிவாக சொல்லியிருக்காரு, ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதனால மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை சொன்னால் கோயபல் எல்லாம் பண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை சொன்னால் உண்மையா இருக்கிற மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
சொல்லு, இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.